ஜிம்மு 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 ஜிம் தாக்கு ஜிம்புடி ஜிம்பா ஜிம் தாக்கு ஜிம்மு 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 ஜிம் தாக்கு ஜிம்புடி ஜிம்பா ஜிம் தாக்கு. ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கூலி திரைப்படத்தினுடைய மோனிகா பாடல் வெளியாகி வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். நேற்றைக்கு வந்து கூலி திரைப்படக்குழு வந்து அதனுடைய ரெண்டாவது பாடலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது உண்மையிலே வந்து ஒரு அடிப்பொலி பாடலாக இருக்கு. விஷுவல்லையும் சரி, கேட்கறதுக்கும் சரி, ஒரு ஒரு வைபை வந்து உருவாக்கிட்டு இருக்கு. பாட்டை கேட்டாலே ஒரு ஆட்டம் போடணும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாடல் வந்து உருவாயிருக்கு. ரசிகர்கள் மத்தியில வந்து இன்னும் திரைப்படத்தை பற்றிய சூடு இன்னும் வந்து நரம்புகள் அப்படியே ஏறிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இது இந்த பாடல் எடுத்திருக்கக்கூடிய விதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக வந்து இருக்கு. இது வந்து ஏதாவது ஒரு வைசாக்கு இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு ஹார்பர்ல, ஒரு பெரிய ஹார்பர்ல எடுத்த பாடலாக இருக்கும் அப்படிங்கிறது தோணுது. இதுல வந்து ரொம்ப சிறப்பான அம்சங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா பூஜா ஹெக்டேனுடைய டான்ஸு, அது மாதிரி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் நின்று அந்த வேலைக்கு போடக்கூடிய அந்த சேஃப்டி தொப்பியெல்லாம் வச்சுட்டு ஆடுற மாதிரி அந்த பாடலை வந்து எடுத்திருக்காங்க. பாடல் உண்மையிலே நம்முடைய ஜாண்டி மாஸ்டருக்கு வந்து ஒரு ஹேண்ட்ஸ்அப் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த அதனுடைய ஸ்டெப்பெல்லாம் ரொம்ப சிம்பிளா அற்புதமா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த பாடலை வந்து உருவாக்கி எடுத்திருக்காங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து பூஜா ஹெக்டே கூட வந்து போட்டி போட்டு ஆடுற மாதிரி நம்முடைய சௌபின், மஞ்சுமல் பாய்ஸினுடைய ஹீரோ இருக்கார்ல, சௌபின் வந்து ஆடி இருக்கிறாரு. சௌபினை வந்து நமக்கு இதுக்கு முன்னால பல திரைப்படங்கள்ல பார்த்தோம். அவருடைய கேரக்டர் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணுவாரு. அதுல வந்து அவர் வந்து ஒரு புலி தான், அதை நம்ம சொல்லி ஆகணும். ஆனா இந்த டான்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வந்து இந்த இதுல வந்து ஆட வச்சிருக்கிற மாதிரி தோணுது. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த குனிஞ்சு போடக்கூடிய குத்து டான்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கு. இது வந்து நம்ம ஊர்களில் வந்து முன்னால திரைப்படம் பார்க்கும்போது திரைக்கட்டி சினிமா எல்லாம் போடுவாங்க. அந்த அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பல பாடல்களுக்கு வந்து ஒன்ஸ் மோர் கேட்போம். பழைய ஆட்கள்லாம் ஒன்ஸ் மோர் திருப்பி போடப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, திருப்பி போடுவாங்க. நம்ம தேட்டர்ல கூட முன்னால வந்து கேட்டு வந்து அப்படியே வந்து போட்டிருக்காங்க. நமக்கு இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தா வந்து ஒன்ஸ் மோர் கேட்பாங்க. அப்படிப்பட்ட பாடலாக வந்து இது வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு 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 மாசான ஒரு அப்படி ஒரு துள்ளல் இசையாக வந்து இந்த பாடலை வந்து போட்டிருக்கிறாரு அனிருத். ஏற்கனவே வந்து நம்முடைய Super Star அவர்களுடைய பல படங்களுக்கு வந்து பேட்டை, தர்பார், ஜெயிலர் இந்த மாதிரியான படங்களுக்கெல்லாம் இசை அமைச்சிருக்கிறாரு. உண்மையிலே வந்து அனிருத் வந்து இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில வந்து பெரிய வைபா வந்து இருந்துட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் அவருடைய அந்த இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட் வித்த போதே தெரியும், முக்கால் மணி நேரத்துல எல்லா டிக்கெட்டும் வந்து வித்து தீர்ந்துட்டுது அப்படின்னு சொல்றாரு. அப்போ எந்த அளவுக்கு இவர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொண்டாட்ட இசையமைப்பாளராக இருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அதை வந்து இந்த பாடல்லையும் வந்து அவர் வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. இந்த பாடலை வந்து எழுதியிருக்கிறவர் வந்து விஷ்ணு எடவன் அப்படிங்கிறவர் வந்து இந்த பாடலை எழுதியிருக்கிறார். ரிதம் எல்லாம் செமையா இருக்கு. அந்த ரிதத்துக்கு பொருந்துற மாதிரியான வார்த்தைகளை போட்டு ரொம்ப அட்டகாசப்படுத்தி இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த பாடலை பாடி இருக்கிறது சுபலாசினி, அசல் கோளாறு, அனிருத் இவங்க மூணு பேருமே சேர்ந்து வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்கிறாங்க. பிரமாதமாக வந்து அமர்க்கலப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து சொல்லணும். உண்மையிலே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்படி Super Star அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில வந்து ஒரு சூடை வந்து இன்னும் உருவாக்கியிருக்கு. இன்னும் எப்பண்டா ஆகஸ்ட் 14 வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த நாட்களை வந்து என்ன தோணுது, அந்த அளவுக்கு தான் இருக்கு. அது வேற வந்து ஆகஸ்ட் துவக்கத்திலே வந்து இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா வந்து இருக்கு. இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன பாடல்கள் வரும் அப்படிங்கிறது தெரியல. இந்த வைப்ல தான் அந்த பாடல்கள் இருக்குமா, அதை விட ஒருபடி மேல போய் அந்த பாடல்கள் இருக்குமா அப்படிங்கிறது வந்து தெரியல. இந்த பாடல் அமைச்சிருக்கக்கூடிய சூழல் எப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த படத்துல வந்து இந்த பாடலை வந்து எந்த மாதிரி அமைச்சிருக்கிறாங்க, இல்லைன்னா சில படங்கள்ல வந்து துண்டாக ஒரு பாடல் இருக்கும், அந்த பொருந்தாம சில இடத்துல வந்து ஒரு குதூகலப்படுத்துறதுக்கான ஒரு பாடல் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தோணல். என்னன்னா ஏதாவது ஒரு சம்பவம் நடந்த பிறகு இந்த பாடலை வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிறது தோணலை. நமக்கு எல்லாரும் எதிர்பார்த்தோம் Super Star இந்த பாட்டில் வந்து வருவார் அப்படின்னு சொல்லி. ஆனா Super Star வரல. Super Star வரலன்னா கூட இந்த பாடல் வந்து ஒரு பெரிய வைபை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல வந்து சொல்ல முடியும். ஆனா நீங்க வந்து அந்த அந்த கார்ட்டூன் இதுல வந்து அந்த பம்பரம் சுழற்றிட்டு இருக்கிறது, கையில வந்து சுழற்றிட்டு பம்பரத்தை பிடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் வருது. அது வந்து சூப்பர் ஸ்டாருடைய கையாக கூட இருக்கலாம். அது வந்து சூப்பர் ஸ்டார் இதுல காட்ட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இது பண்ணி வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து தெரியல. இந்த படம் தியேட்டர்ல வரும்போது தான் வந்து நமக்கு வந்து தெரியும் இது எந்த அளவுக்கு இருக்கு இந்த பாடல் அப்படிங்கிறது, இந்த காட்சிகள் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியும். உண்மையிலே வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து மிகப்பெரிய வந்து உழைப்பாளி. தான் எடுத்திருக்கக்கூடிய வேலையை வந்து மிக மிக கடுமையாக வந்து இரவு பகல் பாராம வந்து செய்யக்கூடிய ஒரு நபர். அவருடைய உழைப்புல உருவான எல்லா திரைப்படங்களுமே வந்து பெரிய அளவுக்கு பேசப்பட்ட திரைப்படம். விக்ரம் திரைப்படம் எல்லாம் நமக்கு சொல்லவே வேண்டாம். விக்ரம் கைதியாக இருந்தாலும் சரி, மாஸ்டராக இருந்தாலும் சரி, அவருடைய முத்திரை பதித்த திரைப்படங்கள் இதெல்லாமே வந்து ரொம்ப அற்புதமான திரைப்படங்களாக அதாவது ஒவ்வொரு காட்சியுமே வந்து நம்ம பிரமிக்கக்கூடிய அளவுல வந்து அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி தேடக்கூடிய அளவுல வந்து அந்த திரைப்படங்கள் வந்து அமைஞ்சிருந்தது. ஏற்கனவே வந்து இந்த திரைப்படத்தை பற்றி அவர் சொல்லும்போது, இந்த திரைப்படம் ஆரம்பிச்சு இந்த 2 வருஷமும் வந்து நான் வந்து குடும்பத்தினரை வந்து சரியாக கவனிக்கல, அது மாதிரி சோசியல் மீடியா எதையுமே நான் பார்க்கல, இந்த உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொல்லி தான் இந்த திரைப்படத்தை வந்து முழுமையாக சிறப்பாக உருவாக்கணும் அந்த மனநிலையிலே வந்து வேலை செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொன்னாரு. அதை மாதிரி வந்து ஒவ்வொரு இதுலையுமே அவருடைய உழைப்பு வந்து நமக்கு வந்து நிச்சயமாக தெரியுது. இந்த பாடல் உருவாக்கத்திலையும் சரி ரொம்ப அற்புதமாக வந்து இந்த பாடலை வந்து உருவாக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து நம்ம சொல்ல முடியும். சன் பிக்சர்ஸ் வந்து இந்த திரைப்படத்தினுடைய அப்டேட்டை வந்து அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி தந்துட்டே இருந்தாங்க. முதல்ல வந்து சௌபின் நடிக்கிறார் அப்படின்னாங்க, சத்யராஜ் நடிக்கிறாங்க, உபேந்திரா, அது மாதிரி நாகார்ஜுனா, அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா அமீர் கான் நடிக்கிறதாக சொன்னாங்க. அவருடைய ஸ்டில்ல வெளியிட்டாங்க. இது வந்து இதுக்கான வியாபாரத்தை வந்து ஒரு உச்சத்துக்கு வந்து கொண்டு போச்சு. இன்னைக்கு வந்து தமிழ் திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு வியாபாரம் ஆயிருக்காது, அந்த அளவுல வந்து ஒரு உச்சபட்ச வியாபாரத்துக்கு வந்து இந்த திரைப்படம் வந்து போயிருக்கு. உலக அளவுல வந்து 100 நாடுகளுக்கு மேல வந்து இந்த திரைப்படத்தை வந்து திரையிட போறாங்க. அது மட்டும் இல்ல, 600 கோடி ரூபாய்க்கு மேல வந்து இந்த திரைப்படம் வெளியிடுறதுக்கு முன்னாலே வந்து வியாபாரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பல இடங்கள்லையும் இப்ப தமிழ்நாடு, கேரளா மாதிரியான பல மாநிலங்கள்லையும் வந்து இந்த திரைப்படத்தினுடைய வியாபாரம் வந்து முடிவுக்கு வரல அப்படிங்கறத தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வந்து இந்த திரைப்படம் வந்து மேலும் மேலும் ரசிகர்கள் மத்தியில வந்து உருவாக்கிட்டு இருக்கு. இது உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையக்கூடிய திரைப்படமாக, பெரிய விருந்தாக வந்து ரசிகர்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல வந்து எந்த அளவுக்கு சந்தேகமும் இல்லை. அடுத்தடுத்த பாடல்கள் வந்து இந்த திரைப்படத்தினுடைய பாடல்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்ல, ஆகஸ்ட் துவக்கத்துல வந்து நம்முடைய Super Star அவர்கள் வந்து திரைப்படத்துறைக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகுது. அதை கொண்டாடும் விதமாகவும் இந்த திரைப்பட பாடலை வந்து வெளியிடும் விதமாகவும் மாபெரும் நிகழ்ச்சியை வந்து வச்சிருக்கிறாங்க. அது வந்து இன்னுமே வந்து இதனுடைய எதிர்பார்ப்பை வந்து இன்னும் அதிரடியாக கூட்டம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வரக்கூடிய நாட்கள்ல இந்த திரைப்படம் பற்றிய தகவல்கள் இருந்தால் அதையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணுவோம். தொடர்ந்து வந்து இணைந்திருங்க thiraikural நிகழ்ச்சிகளோடு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.